இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பித்தம் 42ல் உன்மந்த பித்தம். இந்த பித்தம், இந்த நோய் வந்தவங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பைத்தியம் மாதிரி வெளியேருந்து பார்க்குறதுக்கு பைத்தியம் மாதிரி தோணும். உடம்பு எப்போதும் அவங்களுக்கு அப்படி மிடுக்கு அப்படி விரைச்சி போய் இருக்கிற மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. பசி அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. யார் கூட எதுவும் பேசவே மாட்டாங்க. தூக்கமும் வராது. எப்போதும் முழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. உட்காந்துட்டே இருப்பாங்க. வாயிலேருந்து உமிழ்நீர் அப்படி ஒழுகிக்கிட்டே இருக்கும். புத்தி அப்படியே கலங்கி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் உன்மந்த பித்தம். நன்றி.